NEWS 80 TAMIL நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வருஷம் வருஷம் தீபாவளி சீசன்ல பாத்தீங்கன்னா நிறைய பட்டாசு கடையோடைய ஆஃபர்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்கோம். போன வருஷம் நீங்க BMS பட்டாசோட ஆஃபர்ஸ்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. இந்த வருஷம் அதை விட அதிகமாக கொடுக்குறாங்க. யாருமே கொடுக்காத அளவுல வந்து பாத்தீங்கன்னா பட்டாசு வாங்கினா டிவி, மிக்சி, ஹோம் தியேட்டர் இந்த மாதிரி பல எலக்ட்ரானிக் பொருட்கள்லாம் வந்து யாருமே கொடுக்காத அளவுல கொடுக்குறாங்க. இதை பத்தி கடையோட ஓனர் என்ன சொல்றாரு, என்னென்ன ஆஃபர் கொடுக்குறாரு, என்னென்ன பட்டாசு எந்த விலைக்கு வாங்கினா என்னென்ன பொருள் கொடுக்குறான்றதை கேட்டு தெரிஞ்சு அவங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். நேயர்களே, கடையோட ஓனர் இருக்காரு. அவர் நான் சொல்றதை விட அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் ஆஃபரை பத்தி. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
கடையோட ஆஃபர்லாம் வந்து சிறப்பாக போட்டிருக்கீங்க. நான் பிடிச்சி ஆஃபர்லாம் சிறப்பாக போட்டிருக்கீங்க.
ம்
நாங்கள் எவ்வளோ கடை ரிவ்யூ எடுத்து போடுறோம்.
ம்
ஆனால் இந்த மாதிரி ஹோம் தியேட்டரு டிவிலாம் யாருமே கொடுக்கல. இது எப்படி நீங்கள் சொல்லுங்கள்?
பட்டாசுங்கிறது வந்து குழந்தைகளுடைய சந்தோஷத்துக்காக மகிழ்ச்சிக்காக வாங்கக்கூடிய பொருள். வாங்கி அவங்களுடைய சந்தோஷத்துக்கு வீட்டில் வெடிக்கிறாங்க. ஆனால் அந்த மகிழ்ச்சி வந்து பெற்றோர்களுக்கும் வரணும் அப்படிங்கிறதுனால தான் வீட்டு உபயோகப் பொருள் வந்து இந்த வருஷம் தீபாவளிக்கு ஸ்பெஷல் ஆஃபர் மாதிரி 1000 ரூபாய்க்கு வாங்கினா 3 பீஸ் ஹாட் பாக்ஸ் ஒரு செட்டு ஃப்ரீ கொடுத்துட்றோம். அது வேண்டாங்கிறவங்களுக்கு கேட்டில் ஃப்ரீ கொடுத்துட்றோம். அதே 2000க்கு வாங்குறாங்கன்னா ஒரு 5 லிட்டர் குக்கர் ISI cooker ஒன்று ஃப்ரீ கொடுத்துட்றோம்.
அதே அது வேண்டாங்கிறவங்களுக்கு டேபிள் மேட் அந்த மாதிரி ஒன்று ஃப்ரீ கொடுத்துறோம். 3000க்குன்னா மிக்சி, 3 ஜார் மிக்சி ஒன்று ஃப்ரீ கொடுத்துட்றோம். அதே வந்து அது வேண்டாங்கிறவங்களுக்கு 3 பர்னர் ஆட்டோமேட்டிக் ஸ்டவ் ஒன்று ஃப்ரீ கொடுத்துட்றோம். அதே 4000 வாங்குறாங்க அப்படின்னா ஒரு பெடஸ்டல் ஃபேன் ஒன்று ஃப்ரீ கொடுக்குறோம். அது ஒரு ஐட்டம் தான். 5000க்கு வாங்குறவங்களுக்கு 5.1 ஹோம் தேட்டர் ஒன்று ஃப்ரீ கொடுக்குறோம். 5000க்கு அது வேணாங்கிறவங்களுக்கு கிரைண்டர் ஒன்று ஃப்ரீ கொடுக்குறோம். ஸோ அந்த மாதிரி 7000க்கு, 10,000க்கு, 15,000க்கு, 25,000க்கு, 25,000க்கு போகும்போது 32 இன்ச்சஸ் LED, அதாவது ஜெப்ரானிக்ஸ் பிராண்டு, ஆன்சைட் வாரண்டி, வீட்டுலேயே வந்து வாரண்டிக்கு கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி 25,000க்கு பொருள் வாங்குறவங்களுக்கு பொருளையும் கொடுத்து அந்த டிவியும் ஃப்ரீ கொடுத்துட்றோம். ஸோ அப்போ அவங்களுடைய வீட்டுக்கு தேவையானது என்ன பொருள் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பட்டாசு வாங்கிட்டாங்கன்னா குழந்தைகளுக்கு அந்த மகிழ்ச்சியா சந்தோஷமா இந்த தீபாவளியை மகிழ்ச்சியா கொண்டாடுவாங்க. அதே நேரத்தில் இவங்களும் மகிழ்ச்சியா இருப்பாங்க ஒரு பொருள் வாங்கின மாதிரி. அதுக்காக தான் ஆண்டுதோறும் விதவிதமான வகையில பட்டாசுகளும் புதுவிதமா வருது. நாங்களும் புது புது ஸ்கீம் கொடுத்து மக்களை வந்து மகிழ்ச்சியை ஆழ்த்தணுன்றதுக்காக கொடுக்குறோம்.
இந்த மாதிரி ஆஃபர்ஸ்லாம் போகிறீங்களே, இது பட்டாசே அதிகமாக இருக்குது ரேட்டு. இந்த ஆஃபர்ஸ்லாம் எப்படி உங்களுக்கு கட்டுப்படி ஆகுது?
இல்லை, எங்களுது 365 நாளும் பட்டாசு கடை. இந்த தீபாவளி நேரத்தில் எங்களுக்கு வந்து அதை ஒரு ப்ராஃபிட்டாக எடுத்துக்கிறதுல இந்த இந்துக்கள் பண்டிகை மிக விமர்சையாக கொண்டாடணுங்கிற வகையில் நாங்கள் வந்து அதுக்கு இந்த பட்டாசு வாங்கினா டிவி, இந்த கிரைண்டர், மிக்சின்னு ஃப்ரீ கொடுக்குறோம். அப்போ தான் அவங்க வந்து இந்த தீபாவளி ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்கங்கிறத விட அந்த நேரத்தில் எங்களுடைய லாபத்தை எதிர்பார்க்காம மக்களை கொடுத்துறோம். மீத நாட்கள் 365 நாளில் கிட்டத்தட்ட 355 நாளில் என்ன ரேட் இருக்கோ அந்த ரேட்ல கொடுப்போம். அவங்களுக்கு வீட்டு விசேஷங்களுக்கு பட்டாசு வாங்குறாங்க, பிறந்த நாளுக்கு பட்டாசு வாங்குறாங்க, குழந்தைகள் பிறந்தா பட்டாசு வாங்குறாங்க, கோயில் திருவிழானா பட்டாசு வாங்குறாங்க. ஸோ அனைத்து வகையான விசேஷங்களுக்கும் பட்டாசு 365 நாளும் விற்பனைங்கிறதுனால இந்த ஆஃபரை எங்களால் இந்த தீபாவளி நேரத்தில் மட்டும் கொடுக்க முடியுது.
இந்த கிஃப்ட் பாக்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா பட்டாசு, அது என்ன ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும் கடையில்?
ஆமாம், குறைந்தது 300 ரூபாய்.
300 ரூபாலேருந்து.
ஒரு 17 பொருள் இருக்கும். அதில் 300 ரூபா ஒரு சின்ன குழந்தைக்கு, ஒரு ரொம்ப சிம்பிளான ஒரு குடும்பத்துக்கு வாங்கி அவங்க கொடுக்கணும் அப்படிங்கிற வகையில் 300 ரூபாயிலேருந்து மினிமம் கொடுத்துட்றோம்.
300 வந்து எந்த ரேட்டு ஃபைனல் ஆகுது?
ஸோ அது இருக்குது ஒரு 2400 வரைக்கும் இருக்குது. அது வந்து பெரிய ஒரு 60 பொருள் இருக்கும்.
ம்,
அதில் ஃபேன்சி பட்டாசும் இருக்கும், பெரிய பெரிய வகையான பட்டாசும் இருக்கும். ஸோ இந்த குழந்தைகளுக்குள்ளதும் இருக்கும். அப்போ எல்லா வயதினரும் அது யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். வயசான பெரியவங்க கூட பெரிய கம்பி மத்தாப்பு சும்மா ஒரு தீபாவளிக்கு நம்ம வச்சிருக்கணும், அவங்க போய் பட்டாசு வெடிக்கும் போது பயப்படக்கூடாதுன்றக்காக பெரிய கம்பி மத்தாப்பு கூட அதில் வச்சிருப்போம்.
சரி.
அந்த வகையில் இருக்கு.
இப்போ இந்த வருஷம் ஏதாவது புதுசாக என்ன வந்திருக்கா பட்டாசு?
புதுவிதமா நிறைய இருக்கு. தம்பி வாராஜா, ஒன்று ரெண்டு புதுசா உள்ளது எடுத்துக்காட்டு.
காட்டுங்க.
தம்பி நரேன், புது
காட்டுங்க.
சொல்லுங்க சார்.
இது ஸ்டார்வெல் கம்பெனி கிறிஸ்டல் 5G அப்படிங்கிறது பப்ஜி கன் மாதிரி இருக்கும். ஸோ அதனால அது பசங்க இது வந்து பப்ஜி கேம் விளையாடுறாங்க. ஆனால் அது வந்து கேம்ஸ் வந்து காசு கொடுத்து விளையாடக்கூடாதுங்கிறது மட்டும் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோளாக வச்சுக்கிறோம். அதுக்கு பதிலா இந்த மாதிரி வாங்கி உபயோகப்படுத்தினா மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அதே போல் இது வந்து நம்ம வேல் மாதிரி இருக்கு பாருங்க. ஸோ இது வந்து புது வகையான பட்டாசு, இதுவும் இங்கே கிடைக்குது. செல்போன் மாதிரியே போகோ F7ங்கிற மாதிரி செல்போன் மாதிரியே இருக்கும் அந்த பட்டாசு பார்க்கறதுக்கு. ஆனால் அது பட்டாசு தான். எல்லாமே சிவகாசியில தயாராகக்கூடிய சிறு தொழிலில் இருக்கக்கூடிய உள்ள பட்டாசுகள் மட்டும்தான். எந்த பட்டாசுமே நம்ம வந்து சைனா பட்டாசு மாதிரியான பட்டாசு விற்கிறதே கிடையாது, அதை ஆதரிக்கிறதே கிடையாது. முழுமையா சிவகாசியில தயாராகக்கூடிய பட்டாசு. இது வந்து ஐகான் பட்டாசு, கோன் மாதிரி இருக்கு, நம்ம ஐஸ்கிரீம் மாதிரி கோன் மாதிரி இருக்கு, கையில பிடிச்சுக்கலாம். ஸோ நல்லா ஒரு 20 அடிக்கு ஃபவுண்டன் மாதிரி வரும், ஒரு டிஃபரெண்டானது. அது நல்லா சேஃபானதும் கூட. இந்த வகை ஒன்று பாருங்க, இது கிட்டார் மாதிரி இருக்கு பார்க்க. இது சும்மா பசங்க இப்படி வச்சுக்கிட்டு ஒரு விளையாடலாம். அதே நேரத்தில் இதுல இருந்து ஒரு 20 அடிக்கு புஸ்வான மாதிரி வரும். எல்லாமே வந்து ஃபவுண்டன் டைப் தான். ஆனால் கொஞ்சம் புகை குறைவான பட்டாசு, கிரீன் பட்டாசு.
ம்.
நிறைய வந்து கிரீன் பட்டாசு, மாசு கட்டுப்பாடுக்காகவே கிரீன் பட்டாசு.
மாசு கம்மியாக இருக்கும்.
அந்த அதுலேயே வந்து அந்த சிம்பிள் கொடுத்துருப்பாங்க இதில். இது வந்து நம்ம ஈட்டி மாதிரி உள்ளது எல்லாமே வருது. அதே போல் இது காரு. இது கார் வந்து நார்மலாக ரோட்ல இது 4 டயர் போட்டே இருக்கும்.
ம்.
ரோட்ல வச்சு பட்டாசு வச்சாங்கன்னா ஒரு 20 அடி தூரத்துக்கு போகும், போயிட்டு அப்படி ரிட்டர்ன் வர்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் இருக்கு. ஸோ இது வந்து தர்பீஸ் மாதிரி இருக்கு, பார்க்கறதுக்கு சாப்பிட்ற பொருள் மாதிரி, அந்த மாதிரி ஒரு பட்டாசு.
ம்.
இதுல ஒரு 3 வகையான இது வரும். இந்த இப்போ இதுல வருங்க கிரீனு, ரெட்டு, எல்லோ, அந்த மாதிரி வித்தியாசமானது. இன்னும் பல வகை இருக்குண்ணா, சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா ஆண்டுக்கு ஒரு முறை தான் சிவகாசியில உள்ள சிறு தொழிலாளர்களுக்கு முழுமையா வருஷம் 365 நாள் வேலை செய்யறாங்க. அந்த 365 நாள் வேலை செய்யறவங்களுக்கு 10 நாள் தான் இந்த பிசினஸ் நடக்குது.
ஆமாம்.
ஸோ அப்போ 365 நாள்ல 350 நாள் வேலை செஞ்சு 10 நாள் தான் அவங்களுக்கு இந்த காசு கிடைக்குது கைக்கு. அப்படி இருந்ததுனால அவங்க விதவிதமான கலர் கலரான விதவிதமான டிசைன்ல பட்டாசு போடுறாங்க. இது பாத்தீங்கன்னா சிலிண்டர் போக இருக்கு.
ம்.
இதுல புகை மாதிரி வந்துகிட்டே இருக்கும், கலர் கலரா, பச்சை, சிகப்பு, ப்ளூ, அந்த மாதிரி ஒரு டிஃபரெண்டா. அதுக்கப்புறம் வெடிக்கவும் செய்யும். இதுல ஒரு பார்ட்டி பேப்பர் மாதிரி இருக்கு, பேப்பர்ஸ் கொஞ்சம் கலர் கலரா பேப்பர் தெரிக்கும்.
ம்.
அப்போ உங்களுக்கு வண்ண விதமா பண்ற மாதிரியான பட்டாசு.
இப்போ இதில் என்ன ப்ரைஸ் வந்து இருக்குது இதெல்லாம் லோ பட்ஜெட்டு ஸ்டார்டிங்
இல்லை, அதாவது ஸ்டார்டிங்னு பார்த்தோம்னா ரொம்ப குறைவானதுன்னா பிஜிலி வெடி, சின்ன பட்டாசு, அது 20 ரூபாலேருந்து இருக்கு. அதுல 50 வெடி இருக்கும், அது 20 ரூபா. அதுக்கு அடுத்தது அதுல 2-3 ரகங்கள் இருக்கு, 30 ரூபா, 35 ரூபா, அந்த மாதிரி அது மாதிரியானதும் இருக்கு. மீதம் இன்னும் நிறைய பல வகையான பட்டாசுகள் இருக்குல்ல. குறைந்தது அப்படிங்கும்போது 20 ரூபா, அதான் ஸ்டார்டிங் பிரைஸ்.
20லேருந்து அப்படியே ஹைட்டாக போயிட்டு
ஆமா ஆமா, 20ல இருந்து அது போயிட்டே இருக்கு. அது ஒரு 1000 ரூபா வரைக்கும் இருக்கு பல வகையான பட்டாசு.
நீங்கள் பார்த்துட்டு நேயர்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
கடை சார்பா?
மக்களுக்கு என்ன சொல்றோம்னா, இந்த தீபாவளியை மகிழ்ச்சியா கொண்டாடுறதுக்கு எங்க கடைக்கு வாங்க. உங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே பட்டாசு வாங்கிக்கோங்க, வீட்டு உபயோக பொருட்கள் வாங்கிக்கோங்க. ஆனா இந்த தீபாவளியை மகிழ்ச்சியா கொண்டாடுறதுக்கு பசங்களுக்கு பட்டாசு வெடிக்கிறதுக்கு எப்படிங்கிறத சொல்லி கொடுக்கணும். தேவையான போது ஒரு பக்கெட் தண்ணி வச்சுக்கணும், செருப்பு போட்டுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு காட்டன் துணி யூஸ் பண்ணாங்கன்னா எந்த விதமான சேதாரம் இருக்காது. பாதுகாப்பாக வெடிக்கலாம், மகிழ்ச்சியா கொண்டாடலாம் தீபாவளியை. இது மட்டும் தான் நாங்கள் சொல்றது. சந்தோஷங்க, நன்றி.
BMS பட்டாசை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெறும் குழந்தைங்களுக்கு பட்டாசு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் பெரியவர்களுக்கும் கிஃப்டோட கொடுத்தா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவங்களுடைய முயற்சி ரொம்ப பாராட்டத்தக்க விஷயமா இருக்கு. நம்ம எவ்வளோ பட்டாசு வீடியோ போட்டுருக்கோம், பட்டாசுக்கு பட்டாசு ஆஃபராக கொடுப்பாங்க, தள்ளுபடி விலையில கொடுப்பாங்க. ஆனால் இவங்க வந்து டிவி கொடுக்குறாங்க. 25,000 ரூபாய்க்கு வாங்கினா டிவி, 5,000 ரூபாய்க்கு வாங்கினா ஹோம் தியேட்ரு, மிக்சி, கிரைண்டர்னு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா கொடுக்குறாங்க. இந்த தீபாவளிக்கு வாங்குறது அடுத்த தீபாவளிக்கு ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ இதை பார்த்துருக்க நேரம் அனைவரும் வந்து இந்த ஆஃபரை பயன்படுத்தி உடைய எந்த அளவுக்கு லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் என்ன வேணுமோ அதுக்கேற்ற கிஃப்ட் கொடுக்குறாங்க. வாங்கி பயனடைங்க. நன்றி, வணக்கம்.